ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த சாதா ஸ்பீக்கரை ப்ளூடூத் ஸ்பீக்கரா மாற்ற போறோம்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறேன்.
ப்ளூடூத் ஸ்பீக்கர் செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வீணா போன ஸ்பீக்கர் ஒன்று, அதுக்கப்புறம் ப்ளூடூத் ஸ்பீக்கர் சர்க்கியூட் போர்டு ஒன்று, பக்கம் போல பேட்டரி, தனியா ஒரு சார்ஜ் போட்டு. ஸோ இது இருந்தாலே ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம ரெடி பண்ணிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், செய்முறையை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ஸ்பீக்கர் பாக்ஸை கலட்டி இதுக்குள்ள இதெல்லாம் செட் பண்றதுக்கான ஏற்பாடை நம்ம பண்ண போறோம்.
அப்படியே கண்டினியூ பண்ணுன்னு சொல்லப்பா.
ஓகே, இந்த பாக்ஸ் நம்ம இந்த போர்டு எங்க செட் பண்ண போறோம் அப்படின்னா, வழக்கம் போல எல்லாத்துலயும் மேல தானே வச்சிருப்பானுங்க. அதே மாதிரி நம்மளும் இதுலயும் மேலேயே எல்லாமே பட்டன் எல்லாத்தையும் வச்சிருவோம். இப்போ இந்த பாக்ஸ்ல வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அதுல வந்து இந்த ஒயர் கனெக்ஷன் மட்டும் போற மாதிரி இங்க அந்த மெயின் சர்க்கியூட் போர்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்றோம்னா, மெயின் சர்க்கியூட் போர்டுக்கான ஓட்டையை இங்க நம்ம போட போறோம். மெயின் போர்டுக்கான ஹோல்ஸை நம்ம இங்க போட்டாச்சு. ஸோ பார்த்தா தெரியும், இதுல வந்து டிஸ்பிளே இப்படி வந்துடும். சின்ன போர்டு வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணி உட்கார வச்சாச்சு. இப்போ மெயின் போர்டை இன்ஸ்டால் பண்ண போறோம். இந்த பெரிய ஹோல்ஸ் பக்கத்துலேயே நம்ம சார்ஜுக்கான ஹோல்ஸையும் போட்டுருவோம், ஏன்னா அப்பதான் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம சார்ஜ் போர்டுக்கான ஏற்பாடு பண்ணியாச்சு. அது போர்ட்லையும் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து போர்டை ஓரளவு செட் பண்ணிட்டு ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம், பேட்டரி கனெக்ஷனும் கொடுக்க போகிறோம்.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
நண்பர்களே, உள்ள மெயின் போர்டை பர்ஃபெக்டாக உட்கார வச்சாச்சு. இதோடைய டிஸ்பிளே இங்கே மேலே வந்துருச்சு. இங்கே சார்ஜ் போட்டிருக்கு, இங்கே வந்து பட்டன்ஸ் கொடுத்தாச்சு. ஸோ உள்ள வந்து battery, main board connection, so எல்லாம் பர்ஃபெக்டாக கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்க போகிறோம்.
Zebronics, for life.
Success.
Bluetooth mode.
Okay fine. இப்போ பார்த்தா ஆன் ஆயிடுச்சு, ஸ்பீக்கர் சவுண்ட்லாம் வருது. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு அப்புறம் இதை ஆன் பண்ணி பார்க்கலாம். நண்பர்களே, ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஏதோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். சார்ஜ் கொஞ்ச நேரம் போட்டிருந்தேன். ஸோ இப்போ நம்ம ஆன் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆன் பண்ணுறேன்.
வரமாட்டேங்குதப்பா, வந்துருச்சு.
Zebronics, for life.
Okay, On ஆயிடுச்சு.
Bluetooth mode.
இப்போ ப்ளூடூத்தை நம்ம வந்து கனெக்ட் பண்ணலாம்.
Zebeta Pro is now connected.
Connect ஆயிடுச்சு.
கையில் எடுக்கட்டுமா? என் வயசுதான், என் வயசுதான்.
ஓகே, ரெடி பண்ணிட்டோம். சூப்பர், பக்காவாயிடுச்சு.
அப்பாடா.
ஆக்சுவலாக நான் ப்ளூடூத் ஸ்பீக்கர் ரெடி பண்ணிடுவேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த அளவு ரெடி பண்ணுவேன் சத்தியமா எனக்கே டவுட்டா இருந்துச்சு. அந்த ஸ்பாட்ல எனக்கு இருந்த சிந்தனையில தான் ஒவ்வொன்றா ரெடி பண்ணேன். பரவாயில்ல, பக்காவான ரிசல்ட் தான். எனக்கே பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. உங்களுக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும், என்னடா ஒயரிங் கனெக்ஷன் கொடுத்ததெல்லாம் நம்மள்ட்ட காட்டல அப்படின்ட்டு. வேற ஒன்றும் இல்லை, நீங்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் சர்க்கியூட் போர்டு வாங்கினாலே அதுல டீட்டெயிலா போட்டிருப்பானுங்க. எது பேட்டரிக்கு வரும், எது ஸ்பீக்கர் வரும்னு அவங்களே டீட்டெயிலா இருக்கும். அதனால ஒரி பண்ண தேவையில்ல. ஆக்சுவலா ப்ளூடூத் ஸ்பீக்கர் மேக் பண்றது ரொம்ப ஈஸி தான். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிரபு கண்ட்ரோலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.